வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்சிபிக்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆர் அணி வந்து செம்ம மாதம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 7 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் வந்து இந்த மேட்சோடு சேர்த்து 10 போட்டி வந்து நடந்திருக்கு. அதில் முதல் 9 போட்டியில் வந்து ஹோம் கிரவுண்டில் ஆடுற டீம் தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ தான் அந்த 10வது கேமில் முதன் முறையாக ஆர்சிபியோடைய ஹோம் கிரவுண்டான சின்னசாமி ஸ்டேடியத்தில் போட்டி நடந்துச்சு. அதில் வந்து கேகேஆர் பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுலேயும் 17 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மொத்த போட்டியும் வந்து முடிச்சிருப்பாங்க. ஆர்சிபி வந்து விராட் கோலியினுடைய அந்த ஒரு ஒன் மேன் ஷோனால கடைசி நேரத்தில் டிகே அடித்த காரணத்தினால தட்டு தடுமாறி பார்த்தீங்கன்னா 182 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ரன்னை கேகேஆர் வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து அடித்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பில் சால்ட்டும் நரேனும் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பனிங்கில் அதுவும் பவர் பிளேயில் 85 ரன் வந்து அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அடுத்து வந்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சம் கூட ப்ரெஷரே இல்லாமல் ரொம்ப கூலாக ரொம்ப ஜாலியாக பார்த்தீங்கன்னா அந்த கேமில் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி ஆர்சிபி அணியினுடைய ஃபீல்டிங்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புவராக தான் வந்து இருந்துச்சு. பவுலர்ஸை செலக்ட் பண்ணுறது, அந்த பவுலர்ஸ் ரொட்டேஷனும் வந்து சரியில்லை. ஆரம்பத்தில் பவர் பிளேலேயே வந்து விக்கெட் எடுத்திருக்கலாம். கடந்த ஒரு ரீசன்ட் சீசனில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பவர் பிளேயில் அதிக விக்கெட்ஸ் விட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேகேஆர் டீம் தான். ஆனால் அப்படிப்பட்ட டீமு இந்த கேமில் பவர் பிளேயில் ஒரு விக்கெட் கூட வந்து விடலை. அதுக்கு காரணம் என்னென்னா பவுலிங் ரொட்டேஷன் சரியில்லை. ஒரு மேக்ஸில் கொண்டு வந்திருக்கலாம், ஒரு ஸ்பின்னரை வந்து பவர் பிளேயில் தைரியமாக கொண்டு வந்திருந்தா நிறையெல்லாம் சுற்றுற ஆள் தான். ஒரு பால் மாட்டும் ஒரு பால் வந்து அவுட் ஆயிருப்பார். பட் அதை வந்து ஆர்சிபி வந்து பண்ணலை. ஸோ வந்து virat kohli நல்லா ஆடியுமே கூட கோலி வந்து ஆரஞ்சு கேப்பை வச்சிருக்காரு. அவர் இருந்து என்ன பிரயோஜனம்னா கோலி இந்த கேமில் நல்லா ஆடி ஆர்சிபி வந்து தோத்தது தான். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்து கோலி ஆடினார். 59 பந்தில் 83 ரன்னு, 4 4 4 6ன்னு வந்து அடிச்சிருப்பாரு. பட் எந்த பிரயோஜனமும் கிடையாது. 17 ஓவர்லேயே மேட்சை முடிச்சு செம்ம த்ரில்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அசால்ட்டாக ஆர்சிபி வந்து கேகேஆர் டீம் வந்து காலி பண்ணியிருக்காங்க. நன்றி.